ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Prema hand craft. இன்றைக்கி நீங்கள் நைட்டு லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லிக்காய் முடிச்சு கூட ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு ஆர்டர் பேஸ்கெட் தான். இந்த பேஸ்கெட்டுக்கு நான் லாஸ்ட் லைன் ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஏன்னா நெல்லிக்காய் முடிச்சு கூடைகள்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக போட முடியாது. ஒரு நாளைக்கு ரெண்டு வரிசை, அது பெரிய கூடையாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு வரிசை தான் நான்லாம் போடுவேன். அப்படி தான் நான் வந்து நெல்லிக்காய் முடிச்சு கூடையெல்லாம் நான் வந்து ஃபினிஷ் பண்ணுவேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரே மெஷர்மெண்ட்ஸ் மாதிரி இருக்கிற கூடைகளாக இருந்தால் ஒரு அஞ்சு கூடை இல்லைன்னா ஆறு கூடைக்கு நான் மெஷர் பண்ணி கட் பண்ணி பேஸ் மட்டும் போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் டெய்லி ரெண்டு ரெண்டு லைனாவோ அல்லது ஒவ்வொரு லைனாவோ போட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ண முடியும். ஏன்னா நெல்லிக்காய் முடிச்சு இருக்கிற கூடையிலேயே, அதாவது இந்த ஹேண்ட்மேடு பேஸ்கெட் ப்ரிப்பேர் பண்ணுறதுலையே ரொம்ப கஷ்டமாக இருக்கிற ஒரு வேலை அப்படின்னா நெல்லிக்காய் முடிச்சு கூடை தான், சரிங்களா? ஏன்னா நாட்ஸ் போடுறதுக்கு நம்மளுடைய ஆறு விரல்களும் நம்ம டைட் பண்ணாதான் இதில் வந்து நம்ம வந்து போட முடியும். இந்த கூடை இப்போ நான் வந்து ஃபினிஷ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. பிளாக் வித்து கோல்டு கலரில் டபுள் கலரில் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பேஸ்கெட்ஸ்க்கான கலர் காம்பினேஷன் வந்து பிளாக் வித்து கோல்டில் எடுத்திருக்கேன். இது ஒரு நெல்லிக்காய் முடிச்சு கூட. பேஸ் வந்து இருபத்தி ஒன்பது நாட் வச்சுருக்கேன். வரிசை வந்து பதினஞ்சு வரிசை வச்சுருக்கேன். இதில் வந்து இருபத்தொம்போது நாட்டு சென்டரில் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஏழு வரிசையும் மேல் பக்கம் ஏழு வரிசையும் டோட்டலாக சென்டர் வச்சுருக்க வரிசையோடு சேர்த்து பதினஞ்சு வரிசைகள் நான் வச்சுருக்கேன் இந்த கூடைக்கு. கூடை வந்து நல்ல பெரிய கூடை, உங்களுக்கு உள்ளே பார்த்தாலே தெரியும். இப்போ இது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிற ஸ்டேஜ் இது, சரிங்களா? முடிக்கிற ஸ்டேஜு. அதனால் இதை வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம நெல்லிக்காய் முடிச்ச கூடைகள் எப்படி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பேஸ் கட் பண்ணி நம்ம போடுறோம் அப்படின்றது உங்களுக்கு அடுத்தடுத்த டியூட்டோரியல் கொடுக்குறேன். ஏன்னா நெல்லிக்காய் முடிச்ச கூடைகள் போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். நான் வந்து ஒவ்வொரு லைவ்லேயும் அதை எடுத்து எடுத்து காமிச்சிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி காட்டியே காட்டின மாதிரி இருக்கும். அதனால தான் நான் இன்னும் நெல்லிக்காய் முடிச்ச கூடைகள் வந்து, ஏன்னா நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற கூடைகள் எல்லாமே பெரிய சைஸ் கூடைகளாக தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், சரிங்களா? ஒரு அஞ்சு ரோலு ஆறு ரோல் அந்த மாதிரி இருக்கிற கூடைகள் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். அதனால் டைம் அதிகமாக எடுக்கும். அதனால தான் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு கொஞ்சமாக போட்டு காமிச்சிட்ருக்கேன், சரிங்களா?
இப்போ இந்த கூடை வந்து நம்ம நெல்லிக்காய் நாட்ஸை எப்படி போடுறோம், நாட்ஸை மட்டும் நம்ம போடுறது எப்படின்றது இதில் ஒரு லைன் நான் போட்டு இதோட நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். இந்த லைன் போட்டு முடிச்சேன்னா இங்கே வந்தேன்னா மறுபடியும் ஏணிப்படி முடித்து இங்கே போட்டு இதோட நான் ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். இப்போ இந்த ஒரு சுத்து உங்களுக்கு எப்படி போடுறதுங்கிறது டுட்டோரியலாக காமிக்கிறேன், சரிங்களா? இது ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி கீழே கட் ஒயரும் நான் பிளாக்ல தான் எடுத்திருக்கேன். சுத்து ஒயர் வந்து இது இந்த லைன் வரைக்கும் நான் பிளாக்லேயே கொடுத்துருக்கேன். இந்த லைனுக்கு மேலே டோட்டலாக வந்து இதில் எத்தனை லைன் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா பதிமூணு லைன் வந்து நான் ஃபுல்லாக பிளாக்லேயே சுத்து ஒயர் கொடுத்து போட்டிருக்கேன். பிளாக் கலர்லேயே கட் ஒயரும் எடுத்திருக்கோம், சுத்து ஒயரும் பிளாக்லேயே கொடுத்துருக்கேன். பதினாலாவது லைன்லேருந்து நான் கோல்டு கலரை வந்து சுத்து ஒயராக கொடுத்து போட்டுட்ருக்கேன். இப்போ நாட்ஸ் எப்படி போடலாம் அப்படின்றது சொல்லித்தரேன் உங்களுக்கு. எப்போதுமே நான் சிவன் கண் நாட்டை என்னுடைய இதுக்கு முன்னாடி டியூட்டோரியல் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். சிவன் கண்ணில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரன்னிங் ஒயரை டைட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் கட் ஒயரை டைட் பண்ணணும். ஆனால் நெல்லிக்காய் முடிச்சு கூடைய பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், இது ரன்னிங் ஒயர் கோல்டு கலர். ஏன்னா நான் பிளாக் கலர்லேயே காமிச்சேன்னா பிகினர்ஸ் பார்க்குறவங்க எது ரன்னிங் ஒயரு எது வந்து கட் ஒயர் அப்படின்றது கன்ஃபியூஷன் வரும். அதுக்காக தான் நான் வந்து இப்போது ரன்னிங் ஒயரை வந்து இப்படி மாற்றி பின்னும் பொழுது உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரன்னிங் ஒயரை ஒரு லூப் எடுத்திருக்கோம். ஒரு நாட்டிலேருந்து ரெண்டு ஒயர் வரும். இங்கே பாருங்கள், இன்டூ ஷேப்பில் இங்கே ஒரு பிளாக் ஒயர் வருதா, ஒரே ஒரே இந்த நாட்டில் ரெண்டு ஒயர் வரும். இந்த ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து ஒரு லூப் பண்ணி வச்சுக்கணும். இந்த எல்லோ கலர் லூப்பை சுற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகுது பார்த்தீங்களா அந்த ஒயர், இந்த செகண்டாக போகுது பாருங்கள், இதை சுற்றி டைட் பண்ணி பிடிச்சிக்கணும், சரிங்களா? இப்போது இந்த ரன்னிங் ஒயரை மடித்து வச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு ஒயரை ஃபஸ்ட்டு லூப்பில் விடுங்க, ரெண்டாவது பிளாக் ஒயரை ரெண்டாவது லூப்பில் விடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போதுமே வந்து இந்த நெல்லிக்காய் முடிச்சை பொறுத்த வரைக்கும் கட் ஒயர், கட் ஒயருங்கிறது இந்த பிளாக் ஒயர், சரிங்களா? இந்த கோல்டு ஒயருங்கிறது ரன்னிங் ஒயர். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கட் ஒயரை பிடிச்சி டைட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ரன்னிங் ஒயரை டைட் பண்ணணும். அப்போ நாட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக தெளிவாக கிடைக்கும். எந்த ஒரு நாட்ஸுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இல்லாமல் நீட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு கட் ஒயர் டைட் பண்ணணும், அப்புறம் நீங்கள் ரன்னிங் ஒயரை டைட் பண்ணணும். முடிச்சு பாருங்கள், அழகாக நெல்லிக்காய் முடிச்சு விழுந்துருச்சு. நெக்ஸ்ட்டு முடிச்சு போடுறது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எப்பொழுதுமே வந்து ஒரு நாட்டில் ரெண்டு ஒயர் வரும். இது இது அடுத்த நாட்டு, அடுத்த நாட்டில் பாருங்கள் ரெண்டு ஒயர் இருக்கும் ஒரே நாட்டில். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிளாக் ஒயர், இங்கே ஒரு பிளாக் ஒயர். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரன்னிங் ஒயரை மடித்து லூப் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, அதையும் மடித்து லூப் வச்சுட்டேன். ரெண்டாவதாக ஒரு பிளாக் ஒயர் வருதுல்ல, அதை வந்து டைட்டாக இறுக்கி டைட்டாக பிடிச்சிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு பிளாக் ஒயரை இந்த கோல்டு கலர் லூப்பில் மட்டும் விட்டுருக்கேன். செகண்ட் பிளாக் ஒயரை gold colour loop plus black colour loop ரெண்டுலேயும் விட்டுருக்கேன். இப்போ என்ன பண்ணணும், இதுதான் கட் ஒயர் நமக்கு. இந்த கட் ஒயரை தான் ஃபஸ்ட்டு எனக்கு இதோட லாஸ்ட்டு முடிய போகுது. இந்த லைனோட நான் முடிக்க போகிறேன். அதனால் எனக்கு ஒயர் வந்து கம்மியாக இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஒயரையும், இந்த கட் ஒயர் இந்த கட் ஒயர் ரெண்டையும் இழுத்து டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை இப்படி நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாட் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். பாருங்கள், எந்தவித ஒரு இதுவும் இல்லாமல் நாட்டு நல்லா டைட்டாக கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான் போடணும். இப்போ அடுத்து ஒன்று போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நெல்லிக்காய் முடிச்ச கூடைகள் வந்து டைம் எடுக்கும். சரிங்களா? எப்பொழுதுமே வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு லைன், பெரிய கூடையாக இருந்தால் ஒரு லைன் தான் போட முடியும். சரிங்களா? ஏன்னா கை வந்து வலி எடுத்துக்கும். அதனால தான் நெல்லிக்காய் முடிச்ச கூடைகள்லாம் நான் டைம் இருக்கும் பொழுது உங்களுக்கு ரெடி டு சேலில் பண்ணி வச்சுருக்கிறது உங்களுக்கு கொடுக்கறது அதுதான். பாருங்கள், ஃபஸ்ட்டு லூப்பில் விட்டாச்சு. ரெண்டாவது ஒயரை ரெண்டு லூப்லேயும் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கட் ஒயரை தான் டைட் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஒயரை டைட் பண்ணிவிட்டு இந்த ஒயர் கட் ஒயர் ரெண்டு கட் ஒயரையும் நான் நல்லா டைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கோல்டு கலர் ஒயரை இப்படி டைட் பண்ணுங்கள். இது கோல்டு கலர் ஒயர் வந்து ரன்னிங் ஒயர். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பாருங்கள் நெல்லிக்காய் நாட்டு உங்களுக்கு. இதே மாதிரி தொடர்ந்து இந்த ஒரு வருஷம் நான் போட்டு முடிச்சிட்டேன்னா உங்களுக்கு இந்த கூடை வந்து அப்புறம் நம்ம நார்மல் கிராஸ் not போடுவோம்ல, அது ஒரு நாட் போட்டு நம்ம வந்து சொருகிற வேண்டிதான். ஃபஸ்ட்டு கோல்டு கலர் லூப்புக்குள்ளே ஒரு பிளாக் ஒயர் விட்டுட்டேன். ரெண்டாவது பிளாக் ஒயரை ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விட்டாச்சு. இப்போ கட் ஒயரு இந்த பிளாக் கலர் ஒயர் இதை வந்து இப்படி லூஸ் பண்ணி டைட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்க ஒயரையும் நான் டைட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இந்த கோல்டு கலர் ஒயர் இருக்குல்ல, அதை வந்து லூஸ் பண்ணி இப்படி டைட் பண்ணும் பொழுது உங்களுக்கு நெல்லிக்காய் நாட்ஸு அழகாக விழுந்துடும். எந்த இடத்துலையும் கேப் இருக்காது, நாட்ஸ்க்கு இடையில கேப் இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? இதே மாதிரி தான் போட்டுட்டு வரணும். இது நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம நெல்லிக்காய் முடிச்ச கூடைகள் வந்து உங்களுக்கு டியூட்டோரியல் கொடுக்குறேன். நான் பாசி வச்சு பின்னிருப்பேன், அந்த மாதிரி நெல்லிக்காய் கூடையும் நான் பின்னிருப்பேன். உங்களுக்கு அதுவும் டியூட்டோரியல் கொடுக்குறேன். பாருங்கள், கட்டு ஒயரை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் டைட் பண்ணணும்.
அதுக்கப்புறம் இந்த கோல்டு கலர் ஒயர் இருக்குல்ல, இதை வந்து நம்ம லூஸ் பண்ணி இப்படி டைட் பண்ணிக்கணும். பாருங்கள், நாட்டு எந்த இடத்துலையுமே கேப் இருக்காது. இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு இடையில எந்த இடத்துலையுமே கேப் வராது. இந்த மாதிரி நெல்லிக்காய் முடிச்சு நீங்கள் கூட பின்னும் பொழுது ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த ஒரு வரிசையோட மடித்து சொருக போகிறேன். அதனால் ஒயர் எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் எடுத்த மெஷர்மெண்ட்ஸு கரெக்டாக இருக்குது. இப்போ கோல்டு கலர் ஒயரு நம்மளோட ரன்னிங் ஒயரு, இதை இப்போது டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள், எந்த இடத்துலையுமே கேப் தெரியாமல் நம்ம நல்லா டைட்டாக போட்டிருக்கோம் நாட்ஸ். இந்த பிளாக் கலர் நாட்டை தான் நம்ம ஃபஸ்ட்டு டைட் பண்ணணும். அப்புறம் கோல்டு கலர் ஒயரை எப்படி டைட் பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் நம்ம தொடர்ந்து நெல்லிக்காய் நாட்டு கூடைகள் போட்டுட்டு வரணும். தொடர்ந்து ஒவ்வொரு நாட்டாக போடும் பொழுது நமக்கு பாருங்க, அடுத்த நாட் போட்டு காமிக்கிறேன். நான் இந்த ஒரு வரிசையோட முடிச்சுட்டு சொருக போகிறேன். ஃப்ரேமை விட்டு வெளியில் போயிடணும். இந்த சின்னதாக இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு கோல்டு ஒயரை கொஞ்சம் டைட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அது இந்த ஒயர் சின்னதாக இருக்கிறதுனால. அதனால் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கோல்டு ஒயரை டைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா?
கொஞ்சமாக கோல்டு ஒயரு நான் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு கோல்டு ஒயரை நெருக்கமாக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயரை டைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். நாட்ஸ் எவ்வளோ நெருக்கமாக வருது பாருங்கள். இந்த ஒரு வருஷம் போட்டோன்னே நம்ம வந்து கிராஸ் போடுவோம்ல நாட்ஸு, அந்த மாதிரி கிராஸ் not போட்டு நம்ம மடித்து சொருகிட வேண்டியதுதான். இதில் லாஸ்ட் லைன் வந்து முடிச்சு போடுறது எப்படிங்கிறதுக்காக காட்டுறதுக்காக இந்த லைவ் வந்திருக்கேன். சரிங்களா? ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எப்படி நெல்லிக்காய் முடிச்சு போடுவோம், ஏற்கனவே நான் வந்து போட்டு காமிச்சிருக்கேன் நம்ம சேனலில். மறுபடியும் நெல்லிக்காய் கூடைகள் நம்ம சேனலில் நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த பாசி வச்ச நெல்லிக்காய் கூடை எப்படி போட்டீங்க அப்படின்னு. இனி தொடர்ந்து நம்ம போட்டு காமிக்கலாம். ஓகே, இப்போது இந்த கோல்டு கலர் ஒயரை டைட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு நாட்லேயும் ரெண்டு ரெண்டு ஒயர் வரும். அதில் ஃபஸ்ட்டு ஒயரை மறுபடியும் இங்கே கோல்டு லூப் வச்சுட்டோம், பிளாக்ல ஒரு லூப் வச்சுக்கோங்க. மூணாவதாக ஒரு ஒயரை வந்து ரெண்டு லூப்பையும் டைட் பண்ணி சுற்றிக்கோங்க. சரிங்களா? சுற்றிட்டு இது ரெண்டாவது லூப்பு, இது மூணாவது ஒயரு, இப்படி டைட் பண்ணி சுற்றிக்கிறீங்க. இப்போ கோல்டு ஒயரை மடித்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிளாக் ஒயரை கோல்டு கலர் லூப்பில் மட்டும் விடுங்க. ரெண்டாவது பிளாக் ஒயரை கோல்டுலேயும் இந்த பிளாக் கலர் லூப்லேயும் விடுங்க. ஃபஸ்ட்டு கட் ஒயருங்கிறது இந்த பிளாக் தான். இதை தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து டைட் பண்ணணும். நான் ஒயர் சின்னதாக இருக்கனால கோல்டு ஒயரை கொஞ்சம் லூப்பை சின்னதாக்கிக்கிட்டேன். சரிங்களா? ஏன்னா டை கட் அது வந்து கட் ஒயரை தான் ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் நாட்டில் வந்து டைட் பண்ணணும். அப்போ தான் நாட் உங்களுக்கு டைட்டாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ நான் அடுத்தது கோல்டு ஒயரை டைட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அழகாக விழுந்துடும் உங்களுக்கு நாட்டு, எந்த விதமான இதுவும் இருக்காது, அழகாக விழுந்துடும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் நம்ம ஏணிப்படி முடிச்சு தான் போட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருப்போம். எல்லா நாட்டுமே உள்ளுக்குள்ளே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். மேலே இருக்கிற மாதிரியே தான் அழகாக இருக்கும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயும். ஏன்னா நம்ம நெல்லிக்காய் நாட்டு கூடைகள் வந்து சீக்கிரமாலாம் போட முடியாது, டைம் எடுக்கும். ஒரு நாளைக்கு இது மாதிரி பெரிய கூடைகள்லாம் இப்போ இது இது வந்து ஒரு அஞ்சு ரோலுக்கு மேலே போடுறீங்க, ஒரு அஞ்சரை ரோல் கிட்ட போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் அதிகமாக எடுக்கும்.
கூட. சரிங்களா? அதிகமாக டைம் எடுக்கும் பொழுது டைம் லேட் ஆகும். ஒரு நாளைக்கு இந்த கூடையை பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு ஒரு லைன் தான் போடுவேன். ஏன்னா இது இருபத்தி ஒம்பது நாட்டு வச்சுருக்கேன், இருபத்தொம்போது நாட்டு. இந்த பக்கம் ஏழு வருஷம் வச்சுருக்கேன். அப்போ இந்த கார்னருக்கு நீங்கள் எண்ணும் பொழுது முப்பது முப்பது அறுபது நாட்டு போடணும். ஒரு லைனுக்கு வந்து நான் அறுபது நாட்டு போடணும். இருபத்தொம்போது நாட்டு, இதில் இருபத்தொம்போது நாட்டு, அறுபது நூற்றி இருபது நாட்டு போடணும். சரிங்களா? அப்படி போடும் பொழுது ஒரே நாளையிலையோ இல்லை ரெண்டு நாளையிலையோ இந்த மாதிரி பேஸ்கெட்லாம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணவே முடியாது. டெய்லி ஹோம்ஒர்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா? டெய்லி வந்து எல்கேஜி ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒன் டூ த்ரீ எழுதிட்டு வாங்க, ஏபிசிடி எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஹோம்ஒர்க் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இந்த மாதிரி கூடைகள்லாம் நான் ஃபினிஷ் பண்ணுவேன். ஏன்னா விரல்கள்லாம் வந்து ரொம்ப வலி எடுத்துக்கும். இருக்கிற நாட்டிலே நெல்லிக்காய் முடிச்ச நாட்டு தான் கொஞ்சம் கஷ்டமான நாட்டு. ஆனால் நம்ம போட்டு பழகிட்டோம்னா ரொம்ப பிடிக்கும் நமக்கு. ஆனால் போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பொறுமையாக போடணும். அந்த ஃப்ளவர் வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரியே இருக்கணும். இங்கே பாருங்கள், நான் போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஃப்ளவர் மாதிரியே நமக்கு லாஸ்ட் வரைக்கும் அந்த மாதிரியே கிடைக்கணும். அதுதான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? இது சும்மா வந்து உங்களுக்கு இந்த ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டேன்னா எப்படின்னு சொருகிடுவேன். சொருகிட்டு ஒரு வீடியோவாக காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு லைவ்ல வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் நாட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து நம்ம போடலாம். சரிங்களா? இந்த டுட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏணிப்படி முடிச்சு போடுறது எப்படி அப்படின்றது எல்லாமே டீட்டெயில்ஸாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் லைவ் கொடுக்கறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். நான் உங்கள் சந்தேகத்தை வந்து கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? ஏதாவது சந்தேகம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பாருங்கள், உள்ளுக்குள்ளே நான் இங்கே ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கேன். கோல்டு கலர் ஒயரில் தான் ஏணிப்படி முடிச்சு வரும். இங்கே பாருங்கள், இந்த இந்த பாதிக்கு மேலே கோல்டு கலரில் தான் ஏணிப்படி முடிச்சு வரும். நான் கோல்டு கலரில் போட்டிருக்கேன். இங்கே வந்து பிளாக் கலர்லேயே வந்திருக்கும். நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணது கோல்டு கலர் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்ல சுத்து ஒயரில், அதனால் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சுத்து ஒயரில் வந்து பிளாக் கலரில் வந்திருக்கு. அதே மாதிரி நெல்லிக்காய் முடிச்சு கூட போடும் பொழுது ஒயரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. ரெண்டு ரெண்டு ஒயர் வந்துட்டே இருக்கும். அந்த ஒயரில் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நாட்டு வந்து தப்பாயிடும். சரிங்களா? அதுதான் பொறுமையாக போடணும் அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படி எப்படியாவது நீங்கள் போடும் பொழுது அவசரத்தில் போடும்போது ஒரு ஒயர் வந்து தள்ளி விட்டுருவீங்க. அதை வந்து பொறுமையாக போடணும். அப்போ போடும் பொழுது தான் இந்த கூடை வந்து உங்களுக்கு நீட் ஃபினிஷிங்காக வரும். அதனால தான் நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு லைன் தான் போட முடியும் அப்படின்னு சொல்கிறது அந்த மாதிரி தான். நான் இப்போ இந்த கூடையை வந்து ஒரு கிட்டத்தட்ட பன்னெண்டு நாளாக போட்டுட்ருக்கேங்க. ஒவ்வொரு நான் ஒவ்வொரு வரிசைகளாக தான் நான் போட்டுட்ருக்கேன் இந்த கூடையை. அதனால தான் நெல்லிக்காய் நாட்ஸ் கூடைகள் வந்து லேட்டாகும் போட்டு கொடுக்கறதுக்கு. ஆர்டர் கொடுத்தாலும் கொஞ்சம் டைம் எக்ஸஸாக கேட்குறது வந்து மற்ற கூடைகளை மாதிரி இது வந்து நீங்கள் அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது.
பாருங்கள், ஒவ்வொரு லைனாக தான் நான் போட்டுகிட்டே வரேன். ஃபாஸ்ட்டாக மற்ற கூடைகள் மாதிரி இதை வந்து பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம் இந்த கூடைகளை பின்னுறது. அது இல்லாமல் இப்போ நான் எனக்கு லாஸ்ட் லைனு, சரிங்களா, லாஸ்ட் லைன் நான் போடுறேன். லாஸ்ட் லைன் போடும் பொழுதும் உங்களுக்கு வந்து ஒயர் வந்து கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகும்ல, அதாவது இது கிராஸ்கட் கூடைகள் மாதிரி தான் இது, சரிங்களா. இப்படி போகும் பொழுது உங்களுக்கு வந்து மேலே இப்படி கிராஸ் கிராஸாக ஒயர் போகும்போது ஒரு ஒயர் நீட்டமாக இருக்கும், ஒரு ஒயர் சின்னதாக இருக்கும். பாருங்கள், இந்த ஒரு வரிசை ஒரு நாட்லேருந்து வர ஒயரில் ஒரு ஒயர் நீட்டமாக இருக்குது, ஒரு ஒயர் வந்து குட்டையாக இருக்குது. நம்ம மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கும் பொழுது ஈவனாக தான் எடுத்திருப்போம். இது வந்து கிராஸ்கட் கூடைகள் மாதிரி தான் நெல்லிக்காய் முடிச்ச கூடைகளையும் இந்த மாதிரி ஒயர் ஷார்ட்டேஜும் நடக்கும். நம்ம கரெக்டாக தான் மெ மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்திருப்போம். பட் ஆனால் வந்து இப்படி பாருங்கள், இதுலேயே தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த ஒயர் எவ்வளோ லென்த்தாக இருக்குது, இந்த ஒயர் குட்டையாக இருக்குது. இந்த மாதிரி இந்த கூடையில் வந்து ஷார்ட்டேஜும் வரும். நம்ம மெஷர்மெண்ட்ஸ் எடுத்து அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் மொத்தமாக இந்த பிளாக்கில் பதிமூணு வரிசைகள் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, டோட்டலாக இருபத்தாறு வரிசை நான் போடுறேன். இதில் பதிமூணு வருஷம் போட்டிருக்கேன், இதில் பதிமூணு வருஷம் போட்டிருக்கேன். அப்போ டோட்டலாக ஹைட் இருபத்தாறு வருஷம் போட்டிருக்கேன். இப்போ பன்னெண்டு வருஷம் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ பதிமூணாவது வருஷம் போட்டுட்ருக்கேன். இது போட்டு முடித்தோடனே இந்த ரெண்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஒயரையும் ஒவ்வொரு பிளாக் ஒயருங்க பாருங்கள். இப்போ இந்த இடத்துல முடிச்சதுனால உங்களுக்கு ஒரு நாட் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கிராஸ் not நம்ம போடணும். லாஸ்ட்டு போடுறது வந்து இந்த மாதிரி கிராஸ் நாட்டாக போட்டுடணும். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு மடித்து சொருகுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி போடணும் கிராஸ் நாட்டாக. இப்படி மடித்து சொருகும் பொழுது உங்களுக்கு இப்படி இந்த நாட்டை வந்து இப்படி மடித்து சொருவிடுவோம். ஏன்னா நெல்லிக்காய் நாட்டாக போட்டோன்னா அதை ஃபுல்லாக இப்படி மடித்து சொருகிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இதில் ரெண்டு ஒயர் வருதுல ஒவ்வொரு நாட்டில் இருந்தும், அந்த ரெண்டு ஒயரையும் பிடிச்சி ஒரு கிராஸ் நாட்டு, சாதா நாட்டுன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து கிராஸ் நாட்டாக இப்படி போட்டுடணும். போட்டுட்டு எல்லா நாட்லேயும் போட்டுட்டு அதோடைய வாட்டத்துக்கு கிராஸ் not போடும் பொழுது உங்களுக்கு லெஃப்டில் ஒரு ஒயரு ரைட்டில் ஒரு ஒயர் வரும், சரிங்களா. அந்த மாதிரி அதோடைய வாட்டத்துக்கு போகிற மாதிரி நம்ம அந்த ஒய் அந்த கிராஸ் not போட்டதை மட்டும் இதை மட்டும் மடித்து லெஃப்டில் போகிற ஒயரு லெஃப்டில், நம்ம கிராஸ் not குடைகள் சொருகிறோம்னா அந்த மாதிரி லெஃப்டில் போகிற ஒயர் லெஃப்டில், ரைட்டில் போகிற ஒயர் ரைட்டில், அந்த மாதிரி நம்ம சொருகிக்கணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா எனக்கு சொருகிறதுக்கு போதும். இப்போ இது பதிமூணாவது லைனில் தான் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன், சரிங்களா. இது பன்னெண்டாவது லைன் இங்கே இருக்கிறது, இது பதிமூணாவது லைனு. இந்த லைன் முடித்தோன்னே நான் இந்த மாதிரி உங்களுக்கு கிராஸ் not போட்டுருவேன். ரெண்டு ரெண்டு ஒயரையும் பிடிச்சி கிராஸ் not போட்டு இந்த நாட்டை இப்படி மடித்து லெஃப்டில் போகிற ஒயர் லெஃப்ட்லேயும் ரைட்டில் போகிற ஒயர் ரைட்லேயும் கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணி சொருகிடுவோம். சொருகிட்டு கைப்பிடி போட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி இந்த நெல்லிக்காய் முடிச்சு கூடையை ஃபினிஷ் பண்ணணும். நான் டோட்டலாக இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
அடுத்தடுத்த லைவில் நெல்லிக்காய் முடிச்சு கூடைகள் நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. நான் ஆர்டர் கூடையும் ஒன்று வந்து எடுத்து உங்களுக்கு ஃபுல்லாகவே பேஸ் கட் பண்ணுறதுலேருந்து பேஸ் போடுறதுலேருந்து சுற்று போடுறது வரைக்கும் உங்களுக்கு நான் எப்படி போடுறது, எப்படி ஈஸியாக போடலாம் அப்படின்றத நான் சொல்லி கொடுக்குறேன். ஈஸியாக போடலான்னா நாட்ஸ் வந்து ஒரே மாதிரி ஈவனாக வர மாதிரி ஈஸியாக போட்டு காமிக்கிறேன். பட் ஆனால் நெல்லிக்காய் முடிச்சு கூடைகள் போடுறதுக்கு டைம் எடுக்கும், சரிங்களா? ஒரே நாளையில் அஞ்சு லைன் பத்து லைன்லாம் போட்டோன்னா விரல்கள்லாம் வலி எடுத்துக்கும். நான் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு லைன் தான் போடுவேன். அந்த மாதிரி போட்டு தான் நெல்லிக்காய் நாட்ஸ் கூடைகளை ஃபினிஷ் பண்ணுவேன். எப்போதுமே என் சேனலில் நெல்லிக்காய் நாட்ஸ் கூடைகள் நிறைய பார்த்துருப்பீங்க. டாட்டட் மாடல் நெல்லிக்காய் முடிச்சு கூடை, டைமண்ட் நாலு பக்கமும் டைமண்ட் வர நெல்லிக்காய் முடிச்சு கூடைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளெயின் நெல்லிக்காய் முடிச்சு கூடை, அப்புறம் இப்போ இந்த ஆஃப் அண்ட் ஆப்பு இப்போ தான் நான் போடுறேன் இந்த நெல்லிக்காய் முடிச்சு கூட, இன்னொரு மாடலும் நான் போட்டுட்ருக்கேன். ஒன்று ஒன்றும் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணும்பொழுதும் காமிக்கிறேன். டோட்டலாக அடுத்தது வந்து டுட்டோரியல் எடுக்கும் பொழுது பேஸ் போடுறதுலேருந்து எடுத்து உங்களுக்கு டுட்டோரியல் போடுறேன். இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய இன்ட்ரெஸ்ட் பர்சனாக இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. எப்போ நான் வந்து டுட்டோரியல் போடுறேனோ அப்போ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷனை கன்ஃபர்மேஷன் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் நோட்டிஃபிகேஷன். அது கிடைச்சோன்னே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, பிரேமா ஏதோ போட்டிருக்காங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஃப்ரீ டைம் இருக்கும் பார்த்தீங்களா, ரிலாக்ஸாக எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக இருக்கும் பொழுது என்னோடய சேனலில் போய் ஓப்பன் பண்ணி நான் என்ன போட்டிருக்கேன் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து கற்றுக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்ட் பர்சனாக இருந்தால் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த டுட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இது வந்து லாஸ்ட்டாக போடுறதுனால உங்களுக்கு லாஸ்ட்டாக போட்டுட்டு என்ன பண்ணுவோங்கிற அந்த மெத்தடை நான் சொல்லிட்டேன், சரிங்களா? நெக்ஸ்ட் லைவ்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து போட்டு ஒரு அஞ்சு நாளில் முடிக்கிற மாதிரி ஒரு கூடையை நம்ம தேர்ந்தெடுத்து ஒரு அஞ்சு லைவில் நெல்லிக்காய் முடிச்ச கூடையை நம்ம ஃபினிஷ் பண்ணி காட்டலாம், சரிங்களா? டுட்டோரியலாக போட்டு உங்களுக்கு எப்படிங்கிறது நான் காட்டுறேன். ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி கூடைகள் வேணும்னா nine three six one two double four double seven nine என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். யூடியூப்பில் Prema Hand craft அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கிடைக்கும். வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரெடி டு சேல்லையும் நம்ம பேஸ்கெட் வச்சுருப்போம். நெல்லிக்காய் முடிச்ச கூடைகளும் எப்பொழுதுமே ரெண்டு மூணு கூடைகள் ரெடி டு சேல்லையும் வச்சுருப்பேன். இப்போ வந்து எனக்கு வந்து ஆர்டர் வந்து போயிட்டே இருக்கும் பொழுது நம்ம எக்ஸஸாக ஒரு நாலு கூடைக்கு, ஏன்னா மெஷர்மெண்ட்ஸ் ப எடுத்து அதை கட் பண்ணி பேஸ் போடுறது தான் இருக்கிறதுலே கூட போடுறதுல அதிகமாக நமக்கு டைம் எடுக்கும். அதனால் நம்ம ஒரு ரீசெலர் ஒரு பத்து நெல்லிக்காய் முடிச்ச கூடைகள் எனக்கு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா நான் ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் டைம் வாங்குறேன்னா அதுலேயே வந்து அதே மெஷர்மெண்ட்ஸில் வேறு கலரில் ஒரு நாலு கூடைகளுக்கு எக்ஸ்ட்ரா மெஷர்மெண்ட்டு கட் பண்ணி அதே மெஷர்மெண்ட்டில் எக்ஸ்ட்ரா நாலு கூடைகளுக்கு கட் பண்ணி நான் பேஸ் போட்டு வச்சுட்டு அதை தான் நான் பின்னி ரெடி டு சேலுக்கு நான் போட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி தான் பண்ணுறேன். ரீசெலரோட ஆர்டரில் நம்ம வந்து அந்த டைமில் எடுக்கும் பொழுது மெஷர்மெண்ட்ஸும் ஒரே அந்த கூடைகளுக்கு எடுக்கும் பொழுது இதுக்கும் எடுத்துட்டு நான் பேஸ் போட்டு வச்சு அப்படி தான். இதுவும் அப்படி தான் ஒரு ரீசெலரோட ஆர்டருக்காக நம்ம எடுத்தோம். இப்போ அதை அதுலேயே அதே மெஷர்மெண்ட்ஸ்லேயே ஒரு கூடை நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லைனாக போட்டு தான் பண்ண முடியும். யாருக்காவது தேவை அப்படின்னாலும் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் பண்ணி நெல்லிக்காய் முடிச்சு கூடைகள் கஸ்டமைஸாக வேணும்னா வெயிட் பண்ணி தான் வாங்கணும். இல்லை எங்கள்கிட்ட ரெடி டு சேலில் இருக்குது, அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த டுட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு லைவில் சந்திக்கலாம். பாய்.